வணக்கம் friends, welcome to my channel. இன்று ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து மிக நல்ல செய்தி வந்து சேர்வதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும். இன்று காலையிலிருந்தே நீங்கள் தொட்டது துலங்குவதோடு உங்கள் காரியங்கள் யாவும் எந்த தடையின்றி நிறைவேறும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக இருந்த குடும்ப பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வருவதால் மிகவும் மனநிறைவோடு இருக்கும் நாள். இன்று நீங்கள் தொட்ட காரியம் யாவும் வெற்றி அடைவதால் இன்று மிகவும் மனநிறைவும் மகிழ்ச்சியோடு இருக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மிகவும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் அனைத்து காரியங்களிலும் மாபெரும் லாபத்தை சந்திப்பீர்கள். மேலும் பல நாளாக நீங்கள் திட்டமிட்ட பிரயாணம் ஒன்று இன்று குடும்பத்துடன் சென்று வரும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று ஆன்மீக சுற்றுப்பயணமும் செல்லும் சந்தர்ப்பம் ஏற்படுவதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு மன மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் பல நாளாக இருந்த தொழில் தடைகள் இன்று இன்று நீங்கும் நாளாக இருக்கும். நீங்கள் எந்த காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதால் மாபெரும் லாபம் பெறும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். நீங்கள் ஒரு திட்டம் போட்டு வைத்திருந்தீர்கள், ஆனால் அதை நடத்த முடியாமல் பல தடைகள் வந்து கொண்டே இருக்கும் நாளாக இருக்கும். நீங்கள் யாரிடம் பேசினாலும் வீண் விவாதங்களும் பிரச்சனைகளுமே வருவதற்கு சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று அமைதியாக மௌனம் காத்தீர்கள் என்றாலே ஓரளவு பிரச்சனைகளை குறைக்கலாம். மனதை ஒரு மனதாக வைத்து தெய்வ வழிபாடு செய்வதிலும் செய்வதாலும் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று மிகவும் கடினமான காரியங்களை கூட எளிதாக செய்து முடித்து பலரது பாராட்டையும் ஆச்சரியத்தையும் பெறும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் முழு திறமையும் போட்டு வேலைகளை செய்வதால் பலவிதத்திலும் ஏற்றமும் லாபமும் உண்டாகும். உங்களிடம் உதவி கேட்டும் பலர் இன்று வரும் நாளாக இருப்பதால் இந்த நாளே ஒரு கொண்டாட்டமும் குதூகலும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று பலர் இருக்கும் சபையில் உங்களுக்கு தனி மதிப்பு கிடைக்கும் நாளாக இருக்கிறது. பல நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை இன்று நல்லபடியாக நிறைவேற்றி பலரது பாராட்டையும் பெறும் நாளாக இருக்கும். எந்த ஒரு வேலையையும் நுணுக்கமாகவும் திட்டமிட்டு செய்வதாலும் பலர் முன்னிலையில் பெருமைப்பட்டு கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று பொருளாதாரத்திலும் மாபெரும் ஏற்றத்தையும் லாபத்தையும் சந்திப்பீர்கள். இன்று தொட்ட காரியம் துலங்குவதால் இன்று நாளே ஒரு இனிமையான மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா.
கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக இருப்பதால் எதிலுமே சற்று பதட்டப்படாமல் செயல்படுவது உங்களுக்கு ஏற்றத்தை தருவதாக இருக்கும். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் உங்களுக்கு இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளும். மேலும் பண விஷயத்திலும் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்து மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து வேலை செய்வதால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களை எண்ணி நீங்களே பெருமைப்பட்டு கொள்ளும் நாளாக இருக்கும். காரணம், காலையிலிருந்தே நீங்கள் ஒரு திட்டம் போட்டு உங்கள் வேலைகளை வரிசைப்படி முறையாக செய்து முடித்து அதனால் மிகவும் மனநிறைவு காண்பீர்கள். இன்று நீங்கள் செய்யும் செய்கையால் உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றம் உண்டாகும் நாளாகவே இருக்கும். தொழில் ஸ்தானமும் வலுத்து இருப்பதால் இன்று தொழிலில் உச்சக்கட்ட லாபத்தை அடைவீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனப்போராட்டமும் பணப்பிரச்சனையும் இன்று நல்ல முடிவுக்கு வரும் நாளாக இருக்கும். மனதிலும் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தது போல் நடப்பதால் இந்த நாளே ஒரு கொண்டாட்டமும் குதூகூலமும் நிறைந்த நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை கூட நீங்கள் கையில் எடுத்து திறம்படி திறம்பட முடித்து காட்டும் நாளாக இருக்கும். மற்றவர்களை வியப்பில் ஆழ்த்துவதோடு உங்களுடைய தனித்திறமை இன்று உங்களுக்கே தெரிய வரும் நாளாக இருக்கும். காரணம், உங்கள் செயல்பாடுகள் மிகவும் நுண நுணுக்கமாகவும் பலருக்கு ஆதாயமாகவும் இருப்பதால் உங்களை எண்ணி நீங்களே பெருமைப்பட்டு கொள்வீர்கள். இன்று உங்களை முன்பு குறை சொன்னவர்களே வழியே வந்து உங்களிடம் நட்பு பாராட்டும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தடுமாற்றம் நிறைந்த நாளாகவே இருக்கும். தொழிலிலும் சற்று சறுக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எந்த வேலையை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதாலும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாமல் இருப்பதும் உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். உடல் நிலையிலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மனதை ஒருமுகமாக வைத்து தெய்வ வழிபாடு செய்வதால் இந்த நாளை ஓரளவு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று ஒரு புது முயற்சியை கையில் எடுப்பீர்கள். அதன் பலன் என்னவென்று தெரியாமலே செய்து கொண்டே இருப்பீர்கள். ஆனால் அந்த வேலையை செய்ய செய்ய அதன் அருமையை உணர்ந்து நீங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
அதில் வரும் லாபத்தையும் ஏற்றத்தையும் எண்ணி மிகவும் பெருமைப்பட்டுக் கொள்வீர்கள். நீங்கள் எடுத்த முயற்சி இரட்டிப்பு லாபம் தருவதாக இருக்கு இருப்பதால் மிகவும் மனநிறைவோடு இருப்பதோடு பெருத்த பண வறுமையையும் பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கும். இன்று குடும்பத்தாருக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து அவர்களை மனநிறைவோடு வைத்திருப்பீர்கள். இன்று தொட்ட காரியம் தொடங்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். எதிலுமே நிதானமான போக்குடன் செயல்பட்டீர்கள் என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மேலும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதோடு உங்கள் அத்தியாவசிய பணிகளை முடிப்பதற்கே நீங்கள் சற்று சிரமப்படும் நாளாக தான் இருக்கும். இன்று மனதை ஒருமுகமாக வைத்து தெய்வ வழிபாடு செய்வதால் ஓரளவு பிரச்சனைகளை குறைக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.